12 சங்கங்கள் வேலை நிறுத்த அறிவிப்பு. சென்னை துறைமுகத்தில் பார்க்கிங் கட்டணம் வசூலிக்கப்படும் என்ற அறிவிப்பை கண்டித்து அனைத்து ட்ரெய்லர் லாரி உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர் நல சங்கத்தை சேர்ந்தவர்கள் கண்டெய்னர்களை இயக்காமல் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பாக அச்சங்கத்தின் தலைவர் கோபிநாத் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் பேசுகையில், சென்னை துறைமுகம் சமீபத்தில் அனைத்து கண்டெய்னர்களும் பார்க்கிங் கட்டணமாக 100 வசூலிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனை எதிர்த்து இன்று முதல் அடுத்த 3 நாட்களுக்கு சென்னை துறைமுகத்திற்கு தாங்கள் ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்போவதில்லை. கட்டணம் வசூலிப்பதை வாபஸ் பெற வேண்டும். இல்லை என்றால் 3 துறைமுகங்களிலும் வேலை நிறுத்தம் செய்யப்படும். போக்குவரத்து நெரிசல் என ஒரு மாயையை துறைமுகம் உருவாக்குகின்றது. பார்க்கிங் செய்வது துறைமுகத்தின் பொறுப்பு. தகுதி இல்லாத, அனுபவம் இல்லாத துறைமுகம் நிர்வாகத்தால் வேலைக்கு வைக்கப்படும் ஆட்களால் ஆபத்துகள் உள்ளது. காட்டுப்பள்ளி காமராஜர் துறைமுகம் பகுதியில் பார்க்கிங் வசதி செய்யப்பட்டுள்ளது. ஆனால் கட்டணம் இல்லை. ஆனால் இங்கு எவ்வித வசதியும் செய்யாமல் பார்க்கிங் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. சென்னை துறைமுகத்தில் மட்டும் இந்த 3 நாட்கள் சுமார் 4500 கண்டெய்னர் லாரிகள் இயங்காது. அத்தியாவசிய பொருட்களுக்கு மட்டும் அனுமதி என்றும் தங்களால் ஒரு ரூபாய் கூட பார்க்கிங் கட்டணம் தர முடியாது. எந்தவித வசதியும் செய்யாமல் பார்க்கிங் கட்டணம் வசூலிப்பதாகவும், ஏதோ சுங்கவரி போல பார்க்கிங் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. தங்களின் வேலை நிறுத்தத்தால் பல கோடி ரூபாய் வரை வருவாய் இழப்பு ஏற்படும் எனவும் எச்சரித்துள்ளனர்.
அந்த பார்க்கிங்க்கு வந்து ஒரு வண்டிக்கு வந்து ஒரு வாகனத்துக்கு 100 ரூபாய் கட்டணமாக கட்டணம் செலுத்த வேண்டும் சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இது 6 மாதமாக இது நடந்து கொண்டிருக்கு. இதுவரை 3 முறை வந்து வர்த்தக அறிவிப்பை கொடுத்தாரு அவரு. திரும்ப நாங்கள் போராட்டத்தை அறிவித்த பிறகு ஒரு நாள் முன்னாடி வந்து அந்த வர்த்தக அறிவிப்பு வந்து ஒத்தி வைக்கப்படுகிறோம், இல்லை தள்ளி வைக்கப்படுகிறது, அது மாதிரி சொல்லி சொன்னதுனால நாங்கள் வேலை நிறுத்தத்தை திரும்ப திரும்ப வாபஸ் வாங்கிட்டோம். ஆனால் இப்போ லாஸ்ட்டாக கொடுத்ததுல வந்து இதே மாதிரி 14/5 வந்து கொடுத்தாரு. திரும்ப நீங்கள் பணம் கட்டணும்னு சொன்னார். அப்போ நாங்கள் பணம் கட்ட முடியாது. இப்போ இருக்க எங்கள் சூழ்நிலை, டெய்லர் உரிமையாளர் சூழ்நிலை வந்து 16 வருடமாக எங்கள் வாடகை வரி ஏறல, அதனால எங்களால் வந்து ஒரு ரூபா கூட கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னதுக்கு அவர் எந்த ஒரு ரிப்ளையும் கொடுக்காதனால நாங்கள் இந்த வேலை நிறுத்தத்தை அறிவிச்சிருக்கோம். அதாவது இந்த 20/6/2025 காலை 6 மணி முதல் 22ஆம் தேதி வரை, இல்லை 22ஆம் தேதி வரை சென்னை துறைமுகத்துக்கு மட்டும் நாங்கள் வாகனத்தை இயக்க மாட்டோம். இந்த 3 நாட்களுக்குள் இந்த வர்த்தக அறிவிப்பை நிரந்தரமாக திரும்ப பெறாவிடில், இப்போ வந்து சென்னை துறைமுகம் மட்டும் தான் வேலை நிறுத்தத்தை அறிவிச்சிருக்கோம். இதை திரும்ப பெறாவிடில் நிரந்தரமாக 3 துறைமுகத்திற்கும் எங்களுடைய வாகனத்தை இயக்க மாட்டோம் என்று 23ஆம் தேதி காலை 6 மணிலிருந்து 3 துறைமுகத்தை இயக்க மாட்டோம் அப்படின்றத இது மூலமாக தெரிவிச்சுக்கிறேன் இந்த ஊடகம் மூலமாக. இதுல என்னன்னா, பார்க்கிங்ன்றது வந்து துறைமுகத்தினுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, அவங்களோட பொறுப்பு. அது ஒரு வாகன நிறுத்தும் இடம் இல்லாம ஒரு துறைமுகத்தை உருவாக்கிட்டு அந்த வாகன நிறுத்தும் இடத்திற்காக வந்து எங்க கிட்ட பணம் கேட்கறதுன்றது நியாயமான விஷயம் கிடையாது. அது மட்டும் இல்லாம